போடுங்க போடுங்க, நீங்க போடுங்க.
ஏய் காய்ச்சி சிசியா, சந்தேகத்தை கருப்பு சட்டியிடம் கேள்.
சொல்லுங்க சாமி. சாமி கருப்பு சீக்கிரம்.
என்னப்பா
என்ன சாமியா? சாமிக்கு இருபது வருஷமா ஒரு சந்தேகம். ஆமா பிங்கி சட்டைங்க வா வாப்பா. சாமி
ஃபர்ஸ்ட்
சாமி கூப்பிடுறாருங்க வாப்பா.
என்ன சாமி?
ஏய் வாடா, கேள்வி கேட்காதடா.
சாமிங்க வா. அதுதான் வேலை.
சாமி புரியல புரியல, என்ன ரேட்டு கேளுங்க பாப்போம்.
குஞ்சுல இருந்து கோழி வந்தா, கோழில இருந்து குஞ்சு வந்தா சாமிக்கு ஒரே சந்தேகம். அது நீங்க தீர்த்து வச்சுப்பாங்க.
ஓ என்ன கேட்க புரியவே இல்லையே நீ சொல்றது. என்ன கேக்குறாரு?
இல்ல வேலையா இதெல்லாம் இது உட்காந்துட்டு ரோட்ல போற கூட்டிச்சா நீங்க என்ன பண்ணி கேட்கறாங்களே?
சாமி இவங்க சொல்ல மாட்டாங்க. சாமி
டேய் கருப்பு சட்டை, பதில் சொல்லிட்டு போ.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு வேலை இல்லை, எனக்கு
அந்த கேள்விக்கு நீ தான் கரெக்டா பதில் சொல்லுவ.
நீ தான் சொல்லணும்.
எனக்கு தெரியாது, எனக்கு வேலை இல்லை.
சாமி உங்க முகரை பார்த்து கண்டுபிடிச்சாரு.
நான் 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 சின்ன பையனா நானா?
அப்ப நீ சின்ன பையன் தான், பெரிய பையனா நீ?
யார் சொன்னா?
சாமி தான் சொன்ன. சாமி
தம்பி வா, உனக்கு இன்னையோட விடிவு வேணாம் பிறக்க போகுது. விடியா மூஞ்சி
ஓஹோ ஓஹோ
ஓ, எனக்கு விடிவு காலம் போறதுக்கு போறதான் போகுது, அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம்.
சாமி போட்டலாமா?
போடாத போடாத. அப்புறம்
ஆ ஓகே.
அங்க வேணா ஒண்ணுக்கு போறான் பாரு பின்னாடி, அவனே கூப்பிடுறான்.
மகராசி அப்படிதான் இருக்கு. நீங்க தான் இருக்கணும்.
என் முகரேஸ் அப்படிதான் இருக்கும். எனக்கு வேற வேலை இல்லை, அது விட்டு நான் வாக்க முடியுமா, கேட்க முடியுமா?
ஓ ஆனா ஏதோ தெரியல. நான்
என்னப்பா நீங்க தேவையில்லாம பேசிருக்கீங்க?
சாமியை பத்தி உங்களுக்கு தெரியாது. திருநூறு அச்சாருன்னா அவ்வளவுதான் நீங்க.
ஆமா கோழில கொஞ்சம் போட லூசு.
சாமி திருநூறு
லூசு குக்கு அங்க வா.
பின்ன பின்ன கோழி வந்து கொஞ்சம்
கூன்றா சாமி, லூஸ் கூ கூன்றா.
இல்ல நான் கேக்குறேன்,
என்ன கேளுங்க.
யார் சொன்ன?
நீ கேளுங்க
யார் சொன்ன? இவனா அவனா?
இவன் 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 திருவாடி திருநூறு அடிக்க போடுங்க போடுங்க போடுங்க, நீங்க போடுங்க.
சாமி. இரு சாமி, நான் என்ன கேட்டேன் போ. ஏய் காய்ச்சி
இப்ப இவனை கேளு. இப்ப இவனுக்கு ஏதாவது கருப்பு சட்டை பீம்பாய்.
பாத்ரூம் எங்கனோ போடலாம்.
ஒரு இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அவன் அந்த பையன் ஒண்ணுக்கு போறது அவருக்கு எப்படி தெரியும்?
ஏ பின்னாடி ஞான கண்ணு இருக்குடா, அது தெரியாதா உனக்கு?
அதான் சாமி.
அந்த கேள்வியை கேளுடா பீம்பாய்.
உனக்குனா ரெண்டு கண்ணு, உனக்குனா ரெண்டு கண்ணு தான். சாமிக்கு நாலு கண்ணுக்குது.
பீம்பாய் கேள்வியை கேளு. நீ கேட்கிறாய், நான் கேட்கட்டுமா?
நானும் கேக்குறேன்.
கேளுடா கோமுட்டாயா.
என்ன கேளு சாமி கேக்குறாரு சொல்லு.
டேய் என்னடா ஆச்சு? டேய் டேய் என்னாச்சு உனக்கு? டேய் என்னாச்சு உனக்கு?
நீ பதில் சொல்ல இல்ல, நீ அப்படிதான் ஆவ.
என்னாச்சு?
சொல்லு.
இப்ப என்ன பண்ணீங்க நீங்க?
அந்த கேள்விக்கு பதில் சொல்லு.
என்ன பண்ணீங்க நீங்க?
அந்த கேள்விக்கு பதில் சொல்லு.
என்ன பண்ண என்ன பண்ணீங்க அவனை நீங்க? இப்போ
அந்த கேள்விக்கு பதில் சொல்லி
ஆ
நாங்க தானே வந்துட்டு அவன்
அப்படிதான்.
பிளைன் கிஸ் குத்தம்.
என்ன பண்ணீங்க அவனை நீங்க? இப்ப நீங்க அவனை ஆ
சாமி லிப்ட் லிப்ட் கிஸ் கொடுத்தாரு.
லிப்ட் லிப்பா?
என்னடா கிண்டலா பண்ணுறீங்க நீங்க?
கேள்வியை நீ கேட்கிறாய், நான் கேட்கட்டுமா?
நான் கேட்கிறேன் சார்.
கேளுடா கூப்பிட்டு தலையா.
மீனுக்கு கால் இருக்குது, கை இருக்குது, மூக்கு இருக்குது, வாய் இருக்குது, சிக்ஸ் பேக் இருக்குதா? சாமிக்கு வந்து ஒரு சாமி எவ்வளவு பிஸ் இருக்க மாட்டேன்.
சாமி இப்ப எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க? நான் போறேன்.
அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் நில்லு.
ஏய் உனக்கு வேற கேள்வி இருக்கு, ஆரம்பிக்க நீ இரு.
கேளுடா.
சொல்லு. சாமிக்கு இரநூறு வருஷமா சந்தேகம். மீனுக்கு கை இருக்குது, காலு, நாக்கு இருக்குது, எல்லாமே இருக்குது. சிக்ஸ் பேக்ஸ் இருக்கா
போ.
மீனுகிட்ட போய் கேளுடா பைத்தக்காரா.
சாமி? மீனுக்கிட்ட கேட்க சொல்றா சாமி.
ஆ இவன் குட்டையில பூச்சி கேட்க சொல்லு.
மீனுக்கிட்ட சாமி. இவனுக்கு இவனுக்கு இந்த அளவுக்கு திருநூறு போட்டுருங்க.
என்ன பண்ண? டேய் டேய், என்ன பண்ணியா?
திருநூறு போட, திருநூறு போடுங்க, திருநூறு போடுங்க
அவருக்கு பாவாடை சித்தன்னு இன்னொரு பேரும் இருக்கு.
காணிக்க சொல்லுங்க. காணிக்க சாமி மேல கை வைக்கிறீங்களா?
என்ன பண்றியா? என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண பெரிய அவனா?
சாமி. திருநூறு திருநூறு போடுங்க, போடுங்க, திருநூறு போடுங்க, போடுங்க, போடுங்க
என்ன பண்ண அவனை? என்ன பண்ண அவன? என்ன பண்ண அவன? என்ன பண்ண? ஏய், என்ன பண்ண? என்ன பண்ண?
இரு ஏறு
என்ன பண்ண அவன? என்ன பண்ண நீ? என்ன பண்ண? என்ன பண்ண அவன? ஆ டேய் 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 டேய், சும்மாடா.
சாமி. லேட்டா மன்னிச்சு விடுங்க.
என்னடா டேய், என்ன
ஏறாத முட்டையா?
எடுத்துட சாமி.
என்ன முட்டை தெரியுமா?
என்ன முட்டை?
கூ முட்டை. சரி, அது வந்து அக்கில வச்ச முட்டை.
சரி
அதை எடுத்து மூக்குல வைடா. எப்படி இருக்கு இப்ப வாசனை?
நீங்க எங்க வந்தீங்க?
ஏறு இருங்க. ஹலோ ஹலோ இருங்க. அவர் கேள்வி ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ஏய், நீ யார்? நீ என்ன சாமியார்? நீ என்ன சாமியார்?
பாவாடை பாவாடை சாமியார்.
பாவாடை சாமியாரு.
என்ன போற சாமியார்?
ஆ
டேய், ரோட்ல
அதான் பாவாடை பாவாடை சாமியார்.
பிங்க் பாவாடை.
போறவங்க கூப்பிட்டு குஞ்சு கோயில் ரூபாய் கோயில் பதிலாகலாம்
கேள்வி இருந்தா உங்ககிட்ட கேக்குறோம்.
இல்ல அந்த கேள்வி வந்து எனக்கு இரநூறு வருஷமா பதில் தெரியல எனக்கும் சிசியனுக்கும்.
அதுக்கு அவனு போய் கேள்றா. என்னடா பண்ணீங்க?
இது வரைக்கும் முன்னூத்தி ஐம்பது பேர் முன்னூத்தி ஐம்பது பேர் தப்பிச்சிருக்கேன்.
உன் உன்னை கூட கேக்குறோம்.
ஏய், வேலை இல்லை போங்கடா, உங்களை வேலை இல்லை உங்களுக்குலாம்.
டேய் பொட்டல மண்டை.
ஏய்,
நான்சென்ஸ் நான்சென்ஸ் பேச மாட்டேன்.
சாமி எப்படி சோறு துண்டுறாரு தெரியலையே
அப்படி
நான் உட்காந்து முட்டை ஆம்லெட் போடுற மாதிரி இருக்கீங்க. நான் கிளம்பி போறேன்.
சாமி.
டேய் ஏறா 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 ஓரா பேசுறான்டா.
வச்சுட்டா தலையில வச்சுட்டா.
இது வேணாம், அதே ஏறா அதே ஏறா.
முட்டை ஆம்லெட் ரெண்டு முட்டை, ரெண்டு
ஏ ஒரு
யோ யோ
யாருக்கு ஒரு முட்டை ஆம்லெட்
பிங்க் சட்டை
என்ன பண்றீங்க?
போடுறீங்க?
இருப்பா.
ஓ, இது யாருன்னு தெரியல. நீ நின்று பேசி நீ உட்காந்துங்கண்ணே.
இருடா இருடா இருடா.
நான்
டேய்
எங்க எதுக்கு இப்போ கூப்பிட்டீங்கப்பா?
வாடா சொல்றா மந்திரத்தை.
என்ன வந்து சொல்ல போறீங்கப்பா?
ஆளுமா டோலுமா.
ஆளுமா டோலுமா இசாலக்கிமா ஆலுமா.
என்னடா பண்ணீங்க?
சாமி புரியும் இருந்தாலும்
பத்திரி டமா பீனா பத்திரி கமாய் இசாப்பா பேசா வழக்கா வயக்கா I am S P.
எங்க நீங்க?
கட்டி காட்டு, கட்டி காட்டு.
இதோ நான் ஃபோன் பண்றேன்.
யாருக்கு பண்ண போற?
இதோ நான் ஃபோன் பண்றேன்.
இங்க டவர் கிடைக்காது, அப்படி ஓரமா போய் பண்ணு போ.
டேய், என்னடா பண்ணீங்க அவன? டேய், என்ன பண்ண?
என்னடா
ஆ, என்னடா பண்ண அவன? என்ன பண்ண அவன?
சாமி சாமி தெரு தென்னூர் போடு, தென்னூர்
யார் அடிக்க வரீங்க?
நான் யாரா இது பண்ண?
போடு, தென்னூர் போடு.
போறா, ஊது போறா போறா, அப்புறம் வந்து போடா.
காலி ஆயிடுச்சு துண்ணூறு எல்லாம் ஊதி உப்புன்னு ஊதி இருக்க மாட்டான்.
ஏய்,
அவன் ஏந்திர மாட்டான். டேய் சிஷ்யா, டேய் மானியா, டேய் பஸ்ல பணம் விட பாக்குறியா?
ஏய் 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 ஏய், என்னடா பண்ணி வச்சுக்கிறீங்க?
டேய்
பண்ணிட்டோம். இப்போ உனக்கு பண்ண போற அடுத்தது சாமி பண்ணிடலாமா?
என்ன பண்ண போறீங்க? சாவ வச்சிருவோம் ரெண்டு பேரையும்.
இப்ப கீழே குனிஞ்சு அவனுக்கு பிள்ளைங்களுக்கு கொடுக்குறீங்க.
பேய் கேஸ் குத்துனா நீ
பிளைன் கிஸ் இல்ல
ஆ இப்ப என்ன?
பாத்தியா?
ஆ ஏன் இப்படி பண்றீங்க?
சாமி, லிப் லிப் கிஸ். சாமி காப்பாத்துங்க
என்ன பண்ணி அவன?
ஆ எழுப்புவோம், இருங்க
அவனை ஹெல்ப் பண்ண, ஃபர்ஸ்ட் அவனை ஹெல்ப் பண்ண, அவனை ஹெல்ப் பண்ண.
சாமி, காப்பாத்துங்க
இருங்க, பாருங்க இருங்க.
டேய், ஹெல்ப் அவன, அவனை ஹெல்ப்.
ஏன் கத்துறீங்க?
நான் வருஷமா தான் போயிருக்கிறேன்.
இருங்க இருங்க, அமைதியா பேசுங்க.
என்ன அவனா
மூட மாத்துங்க, நான் எழுப்புறேன்.
என்ன முடியாது ஆத்துறது? ஆ, என்ன பண்ண சொல்றேன்?
சாமி. காப்பல
அப்படியே ரைட்டு பண்ண வேப்ப மரம் இது பிடிங்க வந்துருக்கீங்களா? கொஞ்சம் காலி ஆயிடுச்சு. டென்ஷன் பண்றீங்க, டென்ஷன் பண்றீங்க.
சரிங்க, அவன் உயிரோட இருக்கிறானா இல்லையாடா?
உயிரோட தான் இருக்கான். நான் சாமி உயிரோட தானே இருக்கான்
குழந்தாய்
ஏய் பாரு, உயிரோட இருக்கிறானா இல்லையா பாரு.
இருங்க, பாக்குறேன்ல. யாரு ஏறா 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 பவுடர் பவுடர் நீ
மூச்சு பேச்சு இல்லாம இருக்கிறான்டா அவன்.
சாமி.
பவுடர் தேவை பேசுறான வேலை. ஏறா ஏறா
ஏய் ஏறா ஏறா.
போடுறா, போடு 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 போடு.
அட்ரா நீ அட்ரா, நீ அடிச்சு பாரு, சா வச்சிருவோம்டா.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
இருங்க இருங்க, இப்போ நான் ஹெல்ப் பண்ணுமா? வாங்க, என் உள்ளங்கையை நாலு வாட்டி நக்குங்க. இல்லைன்னா
சாமி சாமி உள்ளங்கை வேணாம் சாமி.
எழுப்புடா எழுப்புடா அவனை அவனை எழுப்புடா அவனை எழுப்புடா அவனை அவனை எழுப்புடா
சாமி உள்ளங்கை வேணாம்
பாவாடை அவுக்காதீங்க.
அவனை எழுப்புடா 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 அவனை
சாமி. சாமி நீங்க படுங்க.
இருங்க, ஏன் டென்ஷன் வரீங்க இப்போ?
எழுப்புடா அவனை.
தள்ளுங்க தள்ளுங்க, எழுப்புறேன், தள்ளுங்க
டேய் நான் வார சும்மா போய் கூப்பிட அவனை கீழே விழுந்து சாவச்சிருக்கேன் அவனை.
தள்ளுங்க தள்ளுங்க, ஏ தள்ளு தள்ளுங்க,
பாரு மூச்சு வாங்க பாரு, இரு மந்திரம் போட்டு வரேன்.
டேய் எழுப்புடா அவனை ஃபர்ஸ்ட் அவனை.
எழுப்புறேன் வாங்க. இப்படி வாங்க, நான் எழுப்புறேன்.
டேய் என்னடா போய் ஃபர்ஸ்ட் டேய்
இருங்க, பாவாடை ஊறுதுல, எழுப்புறேன் இருங்க.
எழுப்புடா என்ன
எந்திரா எந்திரா எந்திரா.
எந்திரா அரிமா அரிமா முதுகுல சோரிமா.
நீங்க எழுப்புனா
ஹலோ ஹலோ, என்ன ஒருத்த படுத்து கிடக்க பையன் இருக்கீங்க?
சாமி மேல கை வைக்கிற
நான் ரொம்ப சக்தி வாய்ந்தவன்.
டேய் எதுவுமே சாகாதீங்க சொல்லிட்டு
சாமி வேஸ்ட் வேற வந்து சாமி.
அவனை வேஸ்ட் வந்துச்சுன்னா அமைதியா இருக்கான்.
கேட்டுவான். அவனை அவனை எழுப்பு அவனை
ஐயோ ஐயோ
ஏய் பாவாடை இரு இரு, எழுப்புறேங்க,
அவனை அவனை எழுப்பு எழுப்பு அவனை எழுப்பு அவனை எழுப்பு அவனை எழுப்பு எழுப்பு அவனை டேய் எழுப்பு அவனை எழுப்பு அவனை டேய் எழுப்பு அவனை எழுப்பு அவனை
சாமி பண்ணி பண்ணி பண்ணி
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
டேய் அவனை எழுப்புடா அவனை.
எழுப்பு எழுப்புறேன்
சாமி வேஸ்ட்.
டேய் எழுந்துடா.
தம்பி. இருங்க, பேசிட்டு இருக்கேன்.
டேய்
மந்திரம் மறந்து போச்சுனே, மறந்து போச்சு. அமுக்கு டுமுக்கு.
எழுப்புடா. டேய்
ஏ யாரு மறந்து?
அமுக்கு டுமுக்கு அம்மாள் டுமால்.
எழுப்புடா அவனை எழுப்புடா அவனை.
அமுக்கு டுமுக்கு.
அமுக்கு டுமுக்கு அம்மாள் டுமால்.
நான் சொல்றேன் சொல்லுங்க, எங்க பாருங்க சொல்லுங்க. அமுக்கு சொல்லுங்க.
டேய் டேய்
தள்ளுங்க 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 தள்ளுங்க.
சாமி என்ன அடி வர்றாரு?
ஆ, காலைல இட்லி சாப்பிட்டேன்ல, கெட்டு சட்னி எப்படி இருந்துச்சு?
கார் சட்னி சூப்பரா இருக்கு
அது ரொம்ப வந்து உப்பு.
எழுப்புடா அவனா.
சாமி. என்ன பண்ணலாம்
ஏய் எழுப்புடா,
இருங்க, மைண்ட் ரிலாக்ஸ் ஆனா மந்திரம் வரும்.
ஒரு மயிறு இல்லையா ரிலாக்ஸ் இல்லை, எழுப்புடா அவனா.
சாமி? போட்டுருவா.
போட்டு வேணாம், போடாத, நாரிடும், போடாத.
ஓகே ஓகே ஓகே.
இந்த போடுறது இல்ல, இந்த போட்டு போட்டுறான் மாதிரி, இந்த போட்டு போட்டுறான் மாதிரி.
இல்ல சாமி, பிறக்கும் போது கழுத பால் அதிகமா ஊத்திட்டு இருப்பாங்க, அதுதான்.
அப்ப உங்களுக்கு அப்ப உடம்பு பார்த்தா கலந்த பண்ண எருமாடு புதுசா மாதிரி இருக்கா? டேய்
எருமாடு பால் குடிச்சா அந்த சவுண்ட் வராது.
என்னடா கலாய்க்கிறீங்களா நீங்க உட்கார கூப்பிட்டு?
இந்த எருமாட்டு பால் கட்டியா இருக்குன்றாங்களே.
அது எப்படி இருக்கும் சொல்லுங்க.
டேய் நீ சாமியார் யாரு நீ?
இருங்க,
சாமி சாமி சாமி
யார் சாமியார் யார் நீ?
சாமி தான்.
சாமி,
நான் கிண்டல் பண்றேன் கூப்பிட்டு. யார் தெரியுமா உனக்கு?
யாரு உனக்கே தெரியாதா?
யார் தெரியுமா உனக்கு?
உனி யாரு உனக்கே தெரியாதா? போடுங்க போடுங்க சாமி.
அமைதியா இருங்க, வாயில கை வைங்க.
சரி நான் போறேன் இப்ப மந்திரம்.
அமைதியா இருங்க, பேசிட்டே இருக்கணும். ஆ, அறியல உங்களுக்கு?
ஏய் ரொம்ப பேசுன சொன்னா நான் வாய முன்னுக்கிறேன்.
இல்ல
ஏய்
குழந்தாய், அந்த முட்டையை மூணு நாள் அக்கறையில வச்சு மூக்கில் வைக்கிறான், சொரணை இல்லை உனக்கு? ஆ குழ காலை முக்குல வழி நமக்கு சொல்லவா?
சாமி காதலி சாமி.
காலை முக்குங்க. இல்லை மூக்கில் விட்டு சளி எடுத்து அதை விட ஒரு மந்திரம் பண்ணி
அதே சளியை மாதிரி தெளிச்சு அதே எழுப்புறான்.
தெளிச்சு கப்பு தாங்க அவனே ஏச்சி ஓடுறான் பாருங்க.
டேய் என்னடா என்ன பண்றீங்க? யார் நீ? எங்கிருந்து வந்துருக்கீங்க நீங்க?
வீட்டுல வந்து வரும்
டேய் அது வீட்டுல இருந்து வராங்க. அது எங்கிருந்து வரா சொல்றா?
குழந்தாய் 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 குழந்தாய்,
குழந்தாய் சாமி சாமி மூக்குல இருந்து ஒழுகு சாமி.
மூக்கில் ஒழுகுதா சளியா பாருங்க, மூக்கில் ஒழுகுதா சளியா பாருங்க,
ஏய் விபூதி எங்க? விபூதி எங்க?
நக்கு நக்கு சளி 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 நக்கு
விபூதி எங்கடா?
மூக்கில் ஒழுகுதாங்க சளியான்னு பாருங்க.
சாமி. சாந்தி சாந்தி அந்த சாந்தி இல்ல சாமி,
சாந்தியா?
சாந்தி.
சாந்தியா சாந்தி சாமி. சாந்தி சாமிக்கு வந்து மாலை போட சாந்த மாதிரி சாமி மாலை.
ஏய் கிண்டல் பண்றீங்களா நீங்க? டேய்
இல்ல, நான் பக்கத்து சாந்தி நினைச்சேன்.
என்ன பக்கத்து சாந்தி? என்ன பக்கத்து சாந்தி?
இல்ல, என் சிசியை சிசி
என்ன சிசி? டேய் என்னடா பண்றீங்க நீங்க?
சாமி சாமி
ஏய் என்ன பண்றீங்க?
ஒரு நிமிஷம் இருங்க, ஏந்திருங்க தானே இருங்க. ஏந்திரா, டேய் ஏந்திரா.
சாமி லவ் ட்ரீம்ல போயிட்டு இருக்கு.
எப்படி ட்ரீமா கப்பலா ஃப்ளைட்டா?
ஏய் ஏய் இரு இரு ஏய் இருடா.
இருங்க, ட்ரீம்ல போறாங்க.
என்னது ட்ரீம்ல போயினுக்கிறியா?
பைக் அவஞ்சரா புல்லட்டா?
ஏய்
இருங்க, பேசிட்டு இருக்கேன்ல, இப்பதாங்க வர முடியும்.
புல்லட்ல போறா டுபு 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 டுபு.
புட்டு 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 புட்டா என்ன எறிந்தால் ஓ மனப்பெண்.
என்ன அறிந்தால் என்ன அறிந்தால்
ஹலோ மிஸ்டர், வெளி புராணி ஆச்சு, அமைதியா இருங்க.
ஹலோ
அது நிமிஷம் ஓகே தானே உங்களுக்கு?
நெல் போன நெல் போன ஃபர்ஸ்ட் நெல் போன.
அது தூர சொந்தமா உங்களுக்கு?
மயிர் சோதனை எனக்கு அவன்
மயிர் ஒரு சொந்த இருக்கா?
இல்ல ஒண்ணு விட்ட இல்ல ஒண்ணு விட்ட மச்சானா?
ஐயோ ரெண்டு வீட்டு அடிச்சான்.
பத்தா நான் ஒண்ணு விட்டு வச்சுக்க.
பேசிட்டானே பேசிட்டா பாருங்க.
சாமி ட்ரீம் முடிச்சு சாமி. நான் சாமி
நிமிஷம் வாங்க வாங்க வாங்க, என்னன்னு கேட்டு போயிடலாம்.
வாங்க
இங்க வா,
ஓ ஒன்ஸ் பக்க சாமி ஆசிரியங்களா?
ஒரு நிமிஷம் வாங்க,
நீ என்னடா புல்லட் ஓட்டுனுக்குற?
ஆமா சாமி கிட்ட இப்பதான் போயிட்டு அம்மா ட்ரீம்
ஒரு நிமிஷம் வாங்க அண்ணா, அண்ணா ஒரு நிமிஷம் வாங்கண்ணா, ஒரு நிமிஷம் வாங்க, முடிஞ்சிச்சு வாங்க.
என்ன முடிஞ்சிச்சு?
ஆ ஒரு நிமிஷம் வாங்க, ஒரு
எல்லாம் முடிச்சு எல்லாம் முடிச்சு வாங்க.
அதெல்லாம் முடிச்சு சாமியார்.
நிமிஷம் வா வா வாங்கண்ணா.
வாயாவா
ஓ வாயா
இல்லைண்ணா ஒரு நிமிஷம் வாங்க.
என்ன எப்படி பண்ணீங்க அதே மாதிரி அவர் தூங்க வச்சிருங்க.
சீக்கிரம்.
ஏ
ஏய்
சாமியை காப்பாத்து.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான் சொல்றேன் சொல்றேன். சசியாவா
சிஷ்யாவா?
உங்களை கூப்பிடலாங்க, இவரை கூப்பிட்டாங்க. அமைதியா இருக்க மாட்டீங்க கொஞ்ச நேரம்.
ஓ ஓ ஓ ஆலுமா டோலுமா
ஏய் என்னாச்சு?
சவுண்டா பாடுறா.
ஆலுமா டோலுமா இசலக்கடி மாலுமா.
ஏய் ஏய் என்ன கிண்டலா பண்றீங்க நீங்க? ஏய் ஏய் என்ன
ஏங்க மந்த
பாட்டு பாடுறீங்க உட்காந்துங்க?
ஏங்க மந்திர சொல்ல விட மாட்டீங்களா? தம்பி இங்க வா.
வரல.
சொல்லுங்க சாமியார்.
நீ வந்து நீ வந்து என்ன நார்மல் பிறப்பு இல்லை, நீ வேற உலகத்துக்கு போயிட்டு போல இருங்க. அல்ல ஒரு நிமிஷம் இருங்க, பேசிட்டு இருக்கல. வேற உலகத்துக்கு போயிட்டு வந்திருக்கேன். உன் ஆசீர்வாதம் அடியனுக்கு வேணும். மூணு பேரும் மூக்கணக்கு. ஓ
யார் சாமி வேணாம்.
யார் முக்க யார் நக்குது?
அண்ணா மூக்கம்
ஏய் போட்டேன்னா யார் முக்கடா யாரா நக்குது?
அப்ப ஓ நீ நாக்கு வச்சு உங்க
ஓ இந்த பக்கம் போட
ஏய் யாரா நீங்க? யாரா நீங்க?
தம்பி தம்பி
ஏய் ஏய் ஸ்டேஷன் போல வா.
இருங்கண்ணா.
யாரா நீங்க?
நான்
ஜீப்பு இல்லாம நான் வர மாட்டேன் ஸ்டேஷனுக்கு.
என்ன மயிறு உனக்கு ஜீப் வேணும்?
பாத்தீங்களா மோசமான பாத்தீங்களா?
ஏய்
மந்திரத்தை படுறா பீம்பாய்.
ஆலுமா டோலுமா இசலக்கடி மாலுமா தேஜகலே ஜின்னகிராக்கி தாலுமா தாலுமா. ஐயோ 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 சாமியாரு ஏதோ மரம் சாமி சாமி மாலா மாலா ஐயோ
யோ இல்லையா மாலையில ஆத்துட்டா ஏ ஏரியா ஏ
சாமி உட்காருங்களா? போயிடலாம்.
போயிடலாமா?
உட்காரு உட்காரு போலாம். உட்காரு சாமி போலாம்.
வண்டி சாவில வண்டி சாவில. ஏய்
அவன் அவன் எழுப்பு எழுப்பு அவன் எழுப்பு ஃபர்ஸ்ட் அவன் எழுப்பு.
சரி ஹெல்ப் பண்ண
ஆலுமா டோல் இரு சாமி மந்திரம் போலாம.
போடுற மந்திரத்தை.
ஆலுமா டோலுமா இசலக்கடி மாலுமா தேஜகலே ஜின்னகிராக்கி
டேய் நான் கிண்டல் பண்ணு.
ஏன் அப்படி பண்ற?
மந்திரம் சொல்ல விட்டுறாரு.
அந்த ஆள் பைத்தியமா பண்ணிட்டு இருக்க, நீ ஏன் அப்படி பண்ற? போடலாமா?
போட்டலாம்
என்னத்த போட்டலாம்?
போடு, அட்ரா அட்ரா முட்டியா அட்ரா
போட்டு வா. கை வருதுமா? கை வரமாட்டி சாமி.
அடமாட்டா.
அப்படியே போட்டேன்னு.
கர்ம முச்சவன ஏன் தொலைடா?
டேய்
இருங்க பேசிட்டு இருக்கல. ஆ குழந்தாய் கூப்பிடுங்க.
பக்தாய் பக்தாய்
குழந்தாய் உங்களுக்கு என்ன ஆகிவிட்டது?
டேய் எழுந்துடா டேய்.
காக்கா வலி வந்துடுச்சா?
லுங்கிய தூக்கி கட்டுக்காரு, கீழே பார்க்காதீங்க.
அண்ணா ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு ப்ராங்க் ஷோ பண்ணுறோண்ணா. ஆமாண்ணா, கேமரா வச்சிருக்கோம்.
அப்படின்னு தெரியாது உங்களுக்கு?
உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு மனோஜ் தான் உங்களை ப்ராங்க் பண்ண சொன்னாரு. அங்க அங்க கேமரா பின்னாடி இருக்காரு. மனோஜ்ண்ணா, அதான் அண்ணா, அதான் உங்களோட ஃப்ரெண்டு தான்.
மனோஜா
குழந்தாய் குழந்தாய், அந்த மந்திரம் என்ன மந்திரம்?
ஆலுமா டோலுமா இசால கிளிமா.
யூடியூப் சேனல்ண்ணே
Orange Mittai YouTube channel.
Subscribe உள்ள subscribe பண்ணுங்கன்னு சொல்லுங்கண்ணே.
Ah okay okay okay, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு.